அனைவருக்கும் வணக்கம். சிவாய நமக. நான் உங்கள் பேரன்பிற்குரிய மருதமலையார் என்கிற மருதமலை ஏகேஜி சித்தார்த்த அபிமன்யு, தமிழ்நாடு மாநில துணைத் தலைவர், இந்து தர்ம பாதுகாப்பு பேரவை. இன்னைக்கு டிசம்பர் 1, 2025 என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருகப்பெருமானை வந்து பார்த்தீங்கன்னா தரிசனம் பண்ணி, நேற்றும் தரிசனம் பண்ணி, இன்றைக்கும் தரிசனம் பண்ண வந்து பார்த்தோன்னா பண்ணேன். நேற்று தரிசனம் பண்ணது எனக்கு மாநில துணைத் தலைவர் பதவி வந்து பார்த்தோன்னா கொடுத்த என்னுடைய மருதமலை முருகப்பெருமானுக்கு நன்றி சொல்கிறதுக்காக. இன்றைக்கி எதுக்குன்னா என்னுடைய லெட்டர் பேட் முதல் முறையாக வந்து பார்த்தோன்னா லெட்டர் பேடு என்னுடைய பல நாளுடைய வந்து பார்த்தோன்னா கனவு, பல நாளுடைய உழைப்பு, பல வருடத்தோடைய வந்து பார்த்தோன்னா தியாகம், அது இன்றைக்கி தான் வந்து பார்த்தோன்னா நிறைவேறி இருக்குங்களா. லெட்டர் பேடில் சைன் பண்ணக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு பொசிஷன். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு அறிக்கையை வந்து பார்த்தோன்னா என்ன அப்படின்னா, திருக்கார்த்திகை தீபத்துக்கு உலகெங்கும் வாழக்கூடிய வந்து பார்த்தோன்னா அனைத்து இந்துக்களுக்கு நன்றி சொல்ல விதமாக ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா இது அறிக்கையே பாருங்கள். மருதமலையில் ஏழாம் படை வீடான கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மருதமலையில் என்னுடைய லெட்டர் பேட் வந்து பார்த்தோன்னா எடுத்து திருவண்ணாமலை அக்னி தலமான வந்து பார்த்தோன்னா திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீபத்திற்கு நான் நல்வாழ்த்துக்கள் சொல்கிற விதமாக வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய லெட்டர். இதுக்கப்புறம் நான் அரசியல் எவ்வளோ பெரிய உச்சத்துக்கு போனாலும் சரி, எவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்து பார்த்தோன்னா போனாலும் சரி, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா நான் ஒரு லெட்டர் பேட் சைன் பண்ணியிருக்கேன்னா அது என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருகப்பெருமான் கிட்ட தான் வந்து பார்த்தோன்னா சைன் பண்ணி வந்து பார்த்தோன்னா இருக்கணும். நமஸ்காரமா, நல்லா இருக்கேன். அவருடைய அன்பிற்குரிய மருதமலை முருகப்பெருமானுடைய காலடியில் வச்சு தான் வந்து பார்த்தோன்னா சைன் பண்ணியிருக்கேன். அதுவும் திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீபத்துக்கு தான் வந்து பார்த்தோன்னா நல்வாழ்த்துக்கள் சொல்லி எனக்கு இந்த மாநில துணைத் தலைவர் வந்து பார்த்தோன்னா பதவி கிடைச்சதே வந்து பார்த்தோன்னா 24/11/2025 அன்றைக்கி திருவண்ணாமலை வந்து பார்த்தோன்னா திருக்கார்த்திகை தீபத்தோடைய கொடியேற்ற நாள் அன்றைக்கி தான் வந்து பார்த்தோன்னா இந்த பதவி வந்து பார்த்தோன்னா கிடைச்சிது. என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருகப்பெருமானுடைய வந்து பார்த்தோன்னா நல்லாசியோடும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜியோட வந்து பார்த்தோன்னா நல்லாசியோடனும் வந்து பார்த்தோன்னா எனக்கு இப்பேற்பட்ட பதவி வந்து பார்த்தோன்னா கிடைச்சிருக்கு. அதுவும் இந்த சின்ன வயசுலேயே. இதில் வார்த்தைகள் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருப்போம் பாருங்கள். உலகமெங்கும் வாழும் அனைத்து இந்து மத சொந்தங்களுக்கும் எமது இந்து மதத்தையும் இந்து மத கடவுள்கள் எமது இந்து மத கோட்பாடுகளையும் எமது பாரத தேசத்தையும் நேசிக்கும் பிற மதத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கும் எமது இனிய திருக்கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். நல்லா பாருங்க, உலகமெங்கும் வாழும் அனைத்து இந்து மத சொந்தங்களுக்கும், அதாவது நம்மளுடைய வந்து பார்த்தோன்னா சொந்தங்கள், இந்து மதம் வந்து பார்த்தோன்னா சொந்தங்கள். ஏன்னா என்னுடைய மதம் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், என்னுடைய தேசம் எனக்கு ரொம்ப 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 வந்து பார்த்தோன்னா முக்கியம். அடுத்து நான் எந்த மதத்திலையும் பிரிவினை உண்டு பண்ணல, எல்லா மதத்தினரும் கூட நல்லிணக்கத்தோடு வந்து பார்த்தோன்னா செயல்படுறேன். எங்களுடைய வந்து பார்த்தோன்னா இந்த இந்து தர்ம பாதுகாப்பு பேரவையாக இருந்தாலும் சரி, இல்லை பிஜேபியாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, நரேந்திர மோடிஜியாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, ஏனைய தலைவர்களாக வந்து பார்த்தோன்னா இந்துத்துவா வந்து பார்த்தோன்னா தலைவர்களாக இருந்தாலும் சரி, மத நல்லிணக்கிறத வந்து பார்த்தோன்னா சொல்லி கொடுத்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்குன்றதுக்கு அடையாளமாக இங்கே பாருங்கள், எமது இந்து மதத்தையும் எமது இந்து மத கடவுள்களையும், நான் பிற மதத்தை நேசிக்கிறேன், பிற மத கடவுள்களை வந்து பார்த்தோன்னா மதிக்கிறேன். அதே மாதிரி எமது இந்து மதத்தையும் எமது இந்து மத கடவுள்கள் எமது இந்து மத கோட்பாடுகளையும் எமது பாரத தேசம், எனக்கு இந்த தேசம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தேசமும் தெய்வீகமும் வந்து பார்த்தோன்னா இரண்டு கண்கள் வந்து பார்த்தோன்னா அப்படின்னு வாழ்ந்த என்னுடைய அன்பிற்குரிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தாத்தாவுடைய வந்து பார்த்தோன்னா காலடியை வணங்கி அவருடைய கொள்கையை வந்து பார்த்தோன்னா எடுத்துட்டு இங்கே பாருங்கள். பிற மதத்தை சார்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எமது இனிய திருக்கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள் அப்படின்றத நான் மருதமலையில் வந்து பார்த்தோன்னா சொல்கிறேங்க. பாருங்க, திருக்கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்களை நான் மருதமலையில் வந்து பார்த்தோன்னா தெரியப்படுத்துறது ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள், மற்றற்ற வந்து பார்த்தோன்னா மகிழ்ச்சி. பல வருடத்தோட வந்து பார்த்தோன்னா கனவு, பல வருடத்தோட உழைப்பு, தொடர் முயற்சி, விடாமுயற்சி, எண்ணம் எப்படி வந்து பார்த்தோன்னா இருக்கோ அப்படி தான் எல்லாருடைய வாழ்க்கையும் வந்து பார்த்தோன்னா அமையும். ஆன்மீகமும் அரசியலும் தான் வந்து பார்த்தோன்னா என்னுடைய பாதை அப்படின்றது என்னுடைய முருகப்பெருமான் டிசைட் பண்ணிட்டாரு. வேறு எந்த பாதைக்குள்ளும் வந்து பார்த்தோன்னா போக போகிறது கிடையாது. இன்க்ளூடிங் சினிமா முதற்கொண்டு எல்லாத்தையும் தூக்கி வைண்டப் பண்ணி வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு வந்து பார்த்தோன்னா வந்துச்சு. முழுக்க முழுக்க ஆன்மீக அரசியல். 2026 வந்து பார்த்தோன்னா தேர்தல் அப்போ ஒட்டுமொத்த இந்துக்களையும் வந்து பார்த்தோன்னா ஒன்றா ஆர்கனைஸ் பண்ணி இந்துக்களுடைய ஆட்சியை வந்து பார்த்தோன்னா அமையும். கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் வந்து பார்த்தோன்னா இந்துக்களுடைய சாம்ராஜ்யம் வந்து பார்த்தோன்னா அமையும். இந்துக்கள் ஆட்சி புரிய வந்து பார்த்தோன்னா தேவையான எல்லா வேலைகளையும் வந்து பார்த்தோன்னா இந்த மாநில துணைத் தலைவராக வந்து பார்த்தோன்னா பதவியேற்றக்கூடிய மருதமலையார் என்கிற மருதமலை ஏகேஜி சித்தார்த்த பெண்மணி தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா செய்வேன். எல்லா மதத்துக்கூடயும் வந்து பார்த்தோன்னா நட்பு வந்து பார்த்தோன்னா பாராட்டுவேன். நான் மதத்தை வச்சு அரசியல் செய்கிறதுக்காக வந்து பார்த்தோன்னா வரவே இல்லை. அரசியலுக்கு வந்தது காரணமே என்னுடைய இந்து மதத்தை போற்றி பாதுகாக்கணும். இந்து மத கோட்பாடுகளும் இந்து மத கலாச்சாரங்களும் இந்து மத வந்து பார்த்தோன்னா பண்பாடுகளும் கோயில்களுடைய மகிமையும் என்னுடைய மத கடவுளுடைய வந்து பார்த்தோன்னா எல்லா புனிதத்துவத்தையும் அடுத்த கட்ட தலைமுறைக்கு எடுத்து போயிட்டு வந்து பார்த்தோன்னா சேர்க்கணும் அப்படின்ற வந்து பார்த்தோன்னா உயரிய கோட்பாடோட இந்துவே உணர்ந்து எழு அப்படின்ற வந்து பார்த்தோன்னா அந்த உயரிய லட்சியத்தோடு வந்து பார்த்தோன்னா என்னுடைய பயணத்தை தொடங்கிட்டேன். இதுக்கப்புறம் கண்டினியூஸாக என்னுடைய பயணங்கள் வந்து பார்த்தோன்னா இருக்கும். என் கூட வந்து பார்த்தோன்னா பயணிக்க இருக்கக்கூடிய, பயணிச்சுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய அனைத்து மத வந்து பார்த்தோன்னா தலைவர்களுக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய இனிய நெஞ்சார்ந்த வந்து பார்த்தோன்னா நல்வாழ்த்துக்கள். வாங்க, நம்ம பாரத தேசத்தை வந்து பார்த்தோன்னா உயர்த்தி பிடிப்போம். உலகத்தை இந்தியா வந்து பார்த்தோன்னா என்றென்றைக்கும் ஆண்டுகிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கணும். இந்தியாவை வந்து பார்த்தோன்னா இந்து சாம்ராஜ்யம் வந்து பார்த்தோன்னா ஆளட்டும். நரேந்திர மோடி தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா ஆளட்டும். மிகப்பெரிய திருப்புமுனைகளை ஏற்படுத்தக்கூடிய வந்து பார்த்தோன்னா அரசியல் பயணமாக வந்து பார்த்தோன்னா இருக்கும். இவை அனைத்தும் கிடைத்ததற்கு வந்து பார்த்தோன்னா அடிப்படை காரணம் என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருகப்பெருமான். எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் மருதமலை முருகப்பெருமான். என்ன கொடுத்தார், என்ன கொடுத்தார், என்ன கொடுத்தார், என்ன கொடுத்தாருன்னா எல்லாத்தையும் கொடுத்துட்டார். இன்னும் பெரிய பெரிய உச்சங்கள் வந்து பார்த்தோன்னா இருக்குது. இன்னும் பெரிய பெரிய இடம் வந்து பார்த்தோன்னா இருக்குது. அதற்குண்டான ஆரம்ப புள்ளி என்னுடைய அன்புக்குரிய மருதமலை வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமான் தான். அவர் தான் இது எல்லாத்தையும் உருவாக்கி கொடுத்தார். என்றென்றைக்கும் இறை நம்பிக்கையோடு தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா பயணப்படுவேன். ஆன்மீக நம்பிக்கையோடு வந்து பார்த்தோன்னா பயணப்படுவேன். எல்லாருக்கும் என்னால் பிடிச்ச இந்த பதவியை வந்து பார்த்தோன்னா வச்சுக்கிட்டு எனக்கும் என்னை சார்ந்த வந்து பார்த்தோன்னா நபர்களுக்கும், என்னுடைய உற்றார் உறவினர்களுக்கும், என்னுடைய ஊரை சார்ந்த நபர்களுக்கும், என்னுடைய மாவட்ட சார்ந்த நபர்களுக்கும், என்னுடைய மாநிலத்தை சார்ந்த நபர்களுக்கும், என்னுடைய தேசத்தை சார்ந்த வந்து பார்த்தோன்னா நபர்களுக்கும், என்னுடைய லோகத்தை சார்ந்த எல்லா நபர்களுக்கும் இந்த மாநில துணைத் தலைவர் பதவி வச்சுட்டு எவ்வளோ நல்லது பண்ண முடியுமோ அப்பேற்பட்ட நல்லதுகளை வந்து பார்த்தோன்னா தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா பண்ணிகிட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பேன். ஏற்கனவே பண்ணிட்டு தான் வந்து பார்த்தோன்னா இருக்கேன். இப்போது அதிகாரம் கிடைச்சிருக்கு, பதவி கிடைச்சிருக்கு. இன்னும் அதிகப்படியான ஒரு விஷயங்களை வந்து பார்த்தோன்னா பயன்படுத்த முடியும். யாருக்காவது ஏதாவது வந்து பார்த்தோன்னா உதவிகள் தேவைப்பட்டாலும், யாருக்காவது என்ன மாதிரி என்னுடைய பதவி வச்சுட்டு என்னெல்லாம் வந்து பார்த்தோன்னா பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணி கொடுக்குறது நான் தயாராக இருக்கேன். உதவி தேவைப்படுறவங்க வந்து பார்த்தோன்னா ஆல்ரெடி எல்லாருக்கும் என்னுடைய விசிட்டிங் கார்டு வந்து பார்த்தோன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த நம்பருக்கு வந்து பார்த்தோன்னா கூப்பிடுங்க. 7708915659. ஒரு வேளை நான் எடுக்கல அப்படின்னா வந்து பார்த்தோன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தோன்னா போடுங்க. என்ன மாதிரியான உதவிகளை வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, என்னுடைய அன்புக்குரிய மருதமலை முருகப்பெருமானுடைய வந்து பார்த்தோன்னா அனுமதியோடு நான் பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தோன்னா தயாராக வந்து பார்த்தோன்னா இருப்பேன். ஒருத்தருக்கு நம்ம உதவி பண்ணுறோம் அப்படின்னா அடுத்தடுத்து அந்த உதவி அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து பார்த்தோன்னா மாறி போயிட்டே இருக்கும். இன்றைக்கி நான் உங்களுக்கு உதவி வந்து பார்த்தோன்னா பண்ணுறேன். அடுத்து நீங்கள் ஒரு பொசிஷன் வந்துட்டு அடுத்த கட்ட மக்களுக்கு வந்து பார்த்தோன்னா உதவி பண்ணுங்கள். மொத்தத்தில் நம்ம நாடு வந்து பார்த்தோன்னா சுபிக்ஷமாக வந்து பார்த்தோன்னா இருக்கணும். எப்போதும் போல் பாரத பிரதமருக்கு வந்து பார்த்தோன்னா அர்ச்சனை பண்ணிட்டு எல்லா வந்து பார்த்தோன்னா நபர்களுக்கும், உள்துறை அமைச்சர்லேருந்து RSS உடைய தலைவர் வந்து பார்த்தோன்னா இருந்து எங்களுடைய வந்து ஹிந்துத்துவ வந்து பார்த்தோன்னா சிந்தனை கொண்ட அனைத்து தலைவருக்கும் வந்து பார்த்தோன்னா சேர்த்து அர்ச்சனை பண்ணிட்டுங்களே. நல்லதாகவே நடக்கட்டும், நல்லது மட்டுமே வந்து பார்த்தோன்னா நடக்கட்டும். பிற மதத்தையும் நேசிப்போம், நம்ம மதத்தோடு வந்து பார்த்தோன்னா என்றென்றைக்கும் உயிர் மூச்சாக வந்து பார்த்தோன்னா இருப்போம். ஆன்மீக அரசியல் வந்து பார்த்தோன்னா மலரட்டும், முருகப்பெருமானுடைய ஆட்சி உண்டாகட்டும். இந்து சாம்ராஜ்யம் இந்தியாவை மட்டும் வந்து பார்த்தோன்னா கிடையாது, உலகத்தை ஆள வேண்டும். ஜெயன், வந்தே மாதரம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். நன்றி.